அம்மா ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுமா, எவ்வளோ நேரமாக சமைக்கிறது? அம்மா நாங்கள் கிளம்பணும்ல. சோபி ஸ்கூல் போகணுமாடா? ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணுமா? என்னம்மா அப்படி கேட்குறீங்க? போகணுமா என்னன்னு? அப்புறம் நான் போக வேணாமா? இல்லைடா, அதுக்கு சொல்லலை. உங்களை இங்கே படிக்க வச்சிருவாங்கன்னு சொல்லி தான் அம்மா முக்கியமாக நான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தது காரணமே. ஆனால் இங்கே உள்ளவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ படிக்க வைப்பாங்களோ வைக்க மாட்டாங்களோன்னு ஒரு சந்தேகம் இருக்குடா. அதான் அம்மா கொஞ்சம் யோசிக்கிறேன். இங்கே ஒரு வேளை படிக்க வைக்கலாமா வேண்டாமான்னு. எனக்கு தெரிஞ்சு ஸ்கூலுக்கு என்னத்தடா போனீங்க, வீட்டிலே இருக்கீங்களா? அம்மாவாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நாலஞ்சு நாளைக்கு வீட்டில் இருங்க, நான் போய் பக்கத்தில் ஏதாவது ஸ்கூல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மா உங்களை கொண்டு போய் சேர்த்து விட்றேன், சரியா? இங்கே கவர்மெண்ட் ஸ்கூல் ஏதாவது இருக்கான்னு விசாரிச்சுட்டு. அம்மா அப்படி இருந்திருந்தாதான் பிரியா அத்தை வீட்டில் அங்கேயே படிச்சிருக்கலாமே. பிரியா அத்தை சொன்னாங்கல்ல பக்கத்தில் ஸ்கூல் இருக்குன்னு, அங்கே தானே சேர்த்து விட்றேன் நம்மள அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் தான் கேட்க மாட்டேன்ட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. நம்ம நாங்கள் எப்போவும் படிக்கிற ஸ்கூலில் படிக்கலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தீங்க. ஆனால் ஏமா இப்போ வேணாங்கிறீங்க? ஃபீஸ் கட்ட முடியாதா? அம்மாவால் எப்படி ஃபீஸ் கட்ட முடியும் சொல்லு? கண்டிப்பாக அம்மாவால் கட்ட முடியாதுல்லடா. அதனால தான் அம்மா யோசிக்கிறேன், ஃபீஸ் கட்டுறதுக்கு என்னால் முடியாது. அம்மா நீங்கள் ஒரு நாலு நாளைக்கு மட்டும் லீவ் போட்டு இருங்க. அம்மா எப்படியும் பக்கத்தில் ஸ்கூல் விசாரிச்சிட்றேன், அதுக்கப்புறம் அங்கே போய் டிசியை வாங்கிட்டு வந்து இங்கே சேர்த்து விட்டுறேன். அம்மா எப்பவும் போல் ரெ ரெகுலராக இந்த ஸ்கூலுக்கு போய்க்கங்கடா. என்ன நான் சொல்கிறது, ஏன்னா அவங்கள போய் ஃபீஸ் கட்டுங்க என் பிள்ளைங்களுக்கு அப்படின்னு நான் கேட்க முடியாதுடா. நீங்கள் படிக்கிற பிள்ளைங்க தானே, அதனால் அதனால் சோபி நீங்கள் எங்கே இருந்தாலும் படிச்சுக்குவீங்கன்னு அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்குது. அம்மா சொல்கிறேன் சரியா? அதனால் கவலையே பட வேணாண்டா. ஒரு நாலு நாளைக்கு மட்டும் லீவ் போட்டுருங்க. இந்த வாரம் முடிஞ்சதும் அடுத்த வாரத்துலேருந்து ஸ்கூல் போகிற மாதிரி அம்மா பார்த்துக்கிறேன். என்ன அந்த ஸ்கூலை விட்டு வர கஷ்டமாக எதுவும் இருக்கா சோபி? மா சாச்சா, அங்கன்னா எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்லம்மா. இப்போ நம்ம இருக்க நிலைமைக்கு சாப்பிட கூட நமக்கு கஷ்டமாக இருக்குது. இதில் ஃபீஸ்லாம் எங்கே இருந்துமா கட்டுவீங்க? சுச்சுவேஷன் எனக்கு புரியுதுமா, அதுக்கேற்றபடி நான் நடந்துக்கிறேன். சுபி நாம் இனி அந்த ஸ்கூல் போக வேணாம் சரியா? உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மிஸ் பண்ணுவியா? ஆமாக்கா, ரொம்ப மிஸ் பண்ணுவேன்க்கா. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருந்தாங்கக்கா, ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆனால் ஓகேக்கா, புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்கல்ல? ஆ இந்த ஸ்கூலில் புது ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கடா. அப்போ சரி, அவங்க கூட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம்க்கா. ஆ ஓகேம்மா. சமத்து பிள்ளைகளா, அப்பாடா நிம்மதியாக இருக்குது இப்போதான். அம்மா இந்த மழை பெஞ்சிருக்கா வேற, அதனால இந்த அடுப்பு பற்றி எரியவே மாட்டேங்குது. ஊதி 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 என்னால் முடியாமல் வந்துட்டுடா. அதனால தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அடுப்பு யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, அதனால தான் ஊத முடியல.
ஆனால் எப்படியாவது சமைச்சிட்றேன். சோறு வெந்துட்டுருக்கு. உங்களுக்கு என்ன வேணும், என்ன வச்சு தரட்டும்? ஏதாவது குழம்பு வச்சு கொடுத்துட்றேன். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் இருங்கம்மா. அப்புறம் அம்மா சமைச்சிட்டு கூப்பிடுறேன். ஓகேம்மா. அதான் இன்னைக்கு ஸ்கூல் போகலல்ல, அப்புறம் என்ன, மெதுவாகவே சமைங்க. மெதுவாக சமைச்சு நம்ம சாப்பிட்டுக்கறலாமா. என் சமத்து பிள்ளைங்க, நான் என்ன சொல்கிறேனோ அப்படியே புரிஞ்சு நடந்துக்கிறீங்க. ச்சே, இப்படிப்பட்ட பிள்ளைங்க கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். பிள்ளைகளை நல்லபடியாக எனக்கு அமைச்சு கொடுத்த. ஆனால் புருஷனை ஏன் இப்படி அமைச்சு என்னை கஷ்டப்படுத்துகிற? நாங்கள் நல்லா இருக்கோமா நல்லா இல்லையா, இருக்கமா இல்லையா, அது கூட தெரியாமல் இருக்காரு சோபி உங்கள் அப்பா. அப்பா நல்லாதாம்மா பார்த்துக்கிட்டாரு. என்னமோ தெரியல சூழ்நிலை. சரி விடுங்க, அப்பா வராமல் எங்கே போக போகிறாரு? நம்மக்கிட்ட பேச முடியாமல் இருப்பாருன்னு நினைக்கிறேன். வந்துடுவாருமா. அப்பாவுக்கு அவர் செஞ்ச தப்புன்னு புரிய வைக்கணும். ஆமாம் சோபி, நீ சொல்கிறது உண்மை. கண்டிப்பாக புரிய வைக்கணும் அப்பாவுக்கு. சரி, வெளியில் எதுவும் விளையாடுங்க. இந்த சோறு வெந்துட்டு வடிச்சிட்டு அம்மா பருப்பு குழம்பு வச்சு தரவா? மா, சிம்பிளாக எது வைக்க முடியுமோ வைங்க. கஷ்டப்பட்டுலாம் ஒன்றும் வைக்க வேணாம்மா. என் சின்ன பொண்ணு பேசுகிறத பாரு. அம்மா அது வேணும் இது வேணும்னு ஆடம்பரமாக கேட்ட பிள்ளைங்க எனக்கு நூடுல்ஸ் இப்போ வேணும்னே வேணுமான்னு கேட்பீங்க. பாஸ்தா இப்போ வேணும்னா வேணும்பீங்க. பர்கர் நூ பர்கரு அது எல்லாமே இப்போவே கேட்பீங்க. எனக்கு இப்போவே பப்ஸ் வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பீங்க. பேக்கரியில் வாங்கிட்டு வருவேன். அப்படியெல்லாம் இருந்த பிள்ளைங்க இப்போ எல்லாமே எது செய்யணாலும் செய்யுமா. அம்மா, அப்போ உங்ககிட்ட நிறைய காசு இருக்கும். இப்போதான் நம்மக்கிட்ட காசே இல்லையேம்மா. அப்புறம் எப்படி நான் உங்ககிட்ட கேட்பேன்? நீங்கள் பாவம் தானே. அப்போன்னா காசு இருந்துச்சு கேட்டே வாங்கி தருவீங்க உடனே. இப்போ காசும் இல்லை, பக்கத்தில் கடையும் இல்லை, நான் கேட்கவும் மாட்டேம்மா. சரிங்களா? ஆ சரிம்மா. சுபி அக்காவும் நீயும் வெளியில் போய் விளையாடுங்க. இங்கே கொஞ்சம் புகை அடிக்குது. மூஞ்சியில் புகை அடித்து தொலையும், கண்ணெல்லாம் எரியும் ஒரு மாதிரி. இதெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருக்கு இல்லையா? அதனால் கண்ணு எரியுமா. கொஞ்சம் வெளியில் போயிட்டு விளையாடுங்க. அம்மா சமையல் முடிச்சுட்டு வாங்கன்னு கூப்பிடுவேன் சாப்பிட. அதுக்கப்புறம் வரலாம், சரியா? சோபி, பாப்பாவை கூட்டிகிட்டு போ. ஆ ஓகேம்மா. சுபி வாடி போகலாம். ஆ சரிக்கா. கா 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 கா. சோபி அக்கா. லூசு, என்னடி பண்ற? ம், காக்காவை கூப்பிட்டுட்டு இருக்கியா? வந்துட போகுதுடி. கா வரட்டும்னு தான் நான் கூப்பிட்டேனே. கா, நம்ம வீட்டிலலாம் வெளியில வண்டி பைக்கு சத்தம் கேட்டுட்டே இருக்கும்ல. இங்க என்னக்கா இவங்க வீட்டில் மட்டும் அழகா வச்சிருக்காங்க, சுத்தி அழகழகா செடி மரம் கொடிலாம். ஆனால் நம்ம வீட்லேயும் வைக்கணும் நம்ம சொல்லிட்டே இருந்துச்சு, வைக்க முடியல, வீடே இல்லாமல் போயிட்டு. இங்கே அழகா இருக்குல்லக்கா. இந்த கிளி குருவிலாம் எம்பிட்டு அழகா சத்தம் போடுது பாரு.
நம்ம இந்த வீட்டில் இருக்கோம் தெரியுதோ? ஒருவேளை அந்த வீட்டில் இருந்தோன்னு அந்த சவுண்ட்லாம் நமக்கு கேட்காதுன்னு நினைக்கிறேன். சோபிகா ஸோ க்யூட் இல்லை? ஆ ஆமாடி, நானும் அதை தான் ரசிச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக நீயும் அதே சொல்கிற. எவ்வளோ அழகாக இருக்குது பாரு, சுற்றி மரம் செடி கொடிகள்னு. ச்சே, சான்ஸே இல்லை. இது மாதிரிலாம் வாழணும்னு ஆசையாக இருக்குடி சுபி. ஆனால் அதே மாதிரி நமக்கு கிடைச்சிருச்சு. ஹாப்பியாக இருக்கலாம் இனிமே, சரியா? இங்கே யாராவது ஸ்கூல் போகலான்னு கேட்டால் என்ன சொல்லுவா? நானா என்ன சொல்கிறது? இப்போ நான் வந்து என்ன சொல்கிறது?
கண்ணுகளா?
ஐ தாத்தா, தாத்தா. ஆ வாங்க தாத்தா, திண்ணையில் உட்காருங்க தாத்தா.
இருக்கட்டும்டா இருக்கட்டும்டா. என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? எனக்கு தான் நைட்லாம் தூக்கமே இல்லடா பாப்பா. உங்க பேர் சொல்லவே இல்லை தாத்தாட்ட. சொன்னீங்களோ? தாத்தா தான் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் பேர் சொல்லுங்க.
தாத்தா பேர் சொன்னோம், நீங்கள் மறந்துட்டீங்க போல. என் பேர் சோபி, அவ பேர் சுபி தாத்தா.
அப்படியா, சரிம்மா.
ஏன் தாத்தா உங்க ரூம்ல ரொம்ப கொசு கடிச்சுதா? அதனால தூங்கலையா நைட்டு ஃபுல்லா?
<laughs> அது இல்லைம்மா, கொசுலாம் அங்கே வராது. ஆ
எங்களுக்கு ரொம்ப கொசு தாத்தா. நாங்கள் இந்த பக்கம் ஒரு கொசு அடிச்சா இந்த பக்கம் கடிக்குது. எழுந்து உக்காந்துட்டே இருந்தோம். நான் தான் கத்திட்டேன் தாத்தா, அழுது. மா கொசு கடிக்குது கொசு கடிக்குதுன்னு கத்தணும்னு அம்மாவும் சேர்ந்து அழுதுட்டாங்க தாத்தா. பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. என்னால் அம்மாவுக்கு பாவமாக இருக்கு தாத்தா. என்னால் அம்மாவும் கஷ்டப்படுறாங்க.
அப்படியா? உங்களை நினச்சி தாண்டா நான் ரொம்ப கவலைப்பட்டு போயிட்டேன். பிள்ளைங்க அந்த வீட்டில் இருக்குதுங்களே, எப்படி இருக்குதுங்களோ, எப்படி இருக்க போகுதுங்களோ அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நினச்சி ரொம்ப தாத்தா கவலைப்பட்டு தூங்கலை நைட்டு ஃபுல்லாக. அதான் காலைல எழுந்தோன்னே வந்தேன், இப்படியே என்ன பண்ணுறீங்க பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா ரெண்டு பேரும் வெளியில் உட்காந்துட்டு இருக்கீங்க. ஆமாம், மணி ஆயிடுச்சே, எட்டுக்கு மேலே ஆயிடுச்சே, ஸ்கூல் கிளம்பலையா? அங்கே நந்தினி பிள்ளைங்க ஸ்கூல் கிளம்பிடுச்சுங்க. நான் அதை பார்த்துட்டு தான் நீங்கள் ஒரு வேளை ஸ்கூல் கிளம்பி ஓடிடுவீங்களோ என்னமோன்னு சொல்லி தான் காலையிலே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சுக்க வந்தேன். நீங்கள் பார்த்தா வீட்டில் தான் இருக்கீங்க. ஏம்மா ஸ்கூல் போகலையா சோபி?
ஆ தாத்தா அது வந்து தாத்தா நான் சொல்கிறேன். அது வந்து என்னன்னா, ஹேய் வாய் மூடு, நான் சொல்ல போகிறேன்ல, அப்புறம் எதுக்கு இடையில இடையில நீ வந்து சொல்ல வரேங்கிற? வாய் மூடிட்டு இருக்கியா? ஆ தாத்தா ஒன்றும் இல்லை, அவளுக்கு ஒன்றும் விஷயம் தெரியாது தாத்தா. அவள் தெரியாமல் ஏதாவது பேசிகிட்டு இருப்பா. தாத்தா ஏன் நாங்கள் போகலை அப்படின்னா,
சொல்லுங்கம்மா, ஏன் போகல?
சும்மா தான் தாத்தா. ஆ கொஞ்சம் சுபிக்கு காய்ச்சல் மாதிரி இருந்தது, அதான் தாத்தா அம்மா அனுப்பலை. தாத்தா நான் காய்ச்சல்னா இவளுக்கு இவ போகலாம்ல அக்கா, அக்கா ஏன் போகலன்னு கேளுங்க. அக்கா சொல்ல மாட்டாது, போய் போய் அக்கா சொல்கிறது. ஆ எங்கள் அம்மா கிட்ட காசு இல்லை தாத்தா. காசு இல்லாமல் தான் அம்மா எங்களை அனுப்பியே விடலை தாத்தா.
நாங்கள் படித்த ஸ்கூலில் ஃபீஸ் இன்னும் பேலன்ஸ் இருக்கா? அம்மாவெல்லாம் கட்ட முடியாதுல்ல தாத்தா, அதனால தான் அம்மா வேணான்னு சொல்லிட்டாங்க. பக்கத்தில் ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் விசாரிச்சுட்டு அம்மா ஒரு நாலு நாள் கழிச்சு அந்த ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறேன்னு சொல்லிட்டாங்க.
என்னம்மா சொல்கிற? உண்மையாவா? காசு இல்லாம தான் இப்போ நீங்கள் எப்பவும் போகிற ஸ்கூல் போகலையா? கவர்மெண்ட் ஸ்கூலில் சேரலான்னு சொல்லி இருக்கீங்களா?
ஆ ஆமாம் தாத்தா, கவர்மெண்ட் ஸ்கூலில் சேரலான்னு சொல்லி தான் இருக்கோம்.
அட கடவுளே, அங்கே அந்த ஸ்கூலில் அப்படி படித்த பிள்ளைங்களை கொண்டு வந்து இந்த ஸ்கூலில் சேர்த்தா தாத்தாக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி என்னன்னு ஒன்றும் புரியல. ம்,
சுபி சாப்பிட வாங்கடா. அம்மாமா.
ஆ சொல்லுமா. ஒன்றும் இல்லை, பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க, ஸ்கூல் கிளம்பி வச்சுக்கலான்னு பார்க்கலான்னு வந்தேன் ஸ்கூலுக்கு.
ஆ மாமா இன்னைக்கு போகல, அவளுக்கு காய்ச்சல் வர மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா, அதனால் இன்னைக்கெல்லாம் போகல மாமா, வீட்டில் தான் இருக்காளுங்க.
என்னம்மா நீ வீட்டில் வச்சிட்டு இருக்க? பிள்ளைங்க படிக்கிற காலத்தில் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்றது இல்லையா? இப்படி வீட்டில் வச்சிட்டு இருந்தா இங்க என்ன நியாயம்? இங்கே பாரு, உன்னால் ஃபீஸ் கட்ட முடியாமல் தான் நீ இங்கே அனுப்பலைன்னு எனக்கு தெரியும். அதனால் மாமா நான் ஃபீஸ் கட்டுறேன் எவ்வளோவா இருந்தாலும். சரியா? அவளை அனுப்பி விடு. ரெண்டு பேரும் எந்திரிச்சு கிளம்புங்கம்மா, ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க.
அம்மாமா அவளுக்கு ஃபீஸ் எண்பதாயிரம் வரும் மாமா, அவளுக்கு நாற்பதாயிரம் வரும். நான் என்ன மாமா பண்ண முடியும் சொல்லுங்கள்? என்னால் கட்ட முடியுமா என்ன? உங்கள் பையன் இவ்வளோ நாளாக கட்டிட்டு இருந்தார், அவர் இப்போ என்ன ஏதுன்னு ஒன்றும் விவரம் தெரியல. நான் எங்கே மாமா போவேன்? அதனால தான் மாமா வீட்டில் இருக்கட்டும், பக்கத்தில் எங்காவது கவர்மெண்ட் ஸ்கூல் விசாரிச்சுட்டு இன்னும் ஒரு மூணு நாள் கழித்து நான் பிள்ளைகளை அமுச்சு விட்றேன். இல்லைனா டக்குன்னு பார்த்துட்டேன்னா கூட நாளைக்கு நாளான்னைக்கு நான் அமுச்சு விட்டுறேன் மாமா. அதான்.
ஏம்மா நான் நந்தினியை கட்ட சொல்கிறேன்.
ஐயோ மாமா வேண்டாம், ஐயோ நந்தினி வேணவே வேணாம் மாமா, தப்பாயிடும். எங்களுக்கு இருக்கிறதுக்கு சாப்பிட கொஞ்சம் வசதி பண்ணி கொடுத்தாவே போதும் மாமா. மற்றபடி எங்களுக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கலாம் வேணாம் மாமா.
நீ பேசாம இருமா, நான் சொல்கிறேன். நீ நீ வேற.
வேணாம் மாமா, நந்தினி வந்து திரும்ப என்னதான் திட்டும்.
ஏம்மா அப்படி சொல்கிற? அவ திட்ட மாட்டாது.
தாத்தா தாத்தா ப்ளீஸ் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா. எத்த அம்மாவை தான் எதுக்கு எடுத்தாலும் திட்டுவாங்க தாத்தா. வேண்டாம், அம்மாட்ட சொ அத்தைகிட்ட சொல்லாதீங்க தாத்தா, அம்மா வேண்டான்றாங்கல்ல.
நான் ஒண்ணுமா, பிள்ளைகள சூப்பராக வளர்த்து விட்ருக்க. அன்பா பண்பா பாசமா யார்கிட்ட பணிவோடு பேசணும் வைக்கணும்னு சொல்லி அழகா வளர்த்து விட்ருக்கம்மா. இது போதும், இது போதும் உனக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை. பிள்ளைங்க இது மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப எனக்கு அப்படியே சந்தோஷமா இருக்குமா.